இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் விக்னேஷ் சுப்ரமணியன் ஆஃப் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டூ கே லவ் ஸ்டோரி இதில் ஜகவீர் மீனாட்சி கோவிந்தராஜன் பாலசரவணன் சிங்கம் புலி ஜிபி முத்து மற்றும் பலர் நடித்திருக்காங்க டி இமான் இசையமைத்திருக்காரு டூ கே லவ் ஸ்டோரி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆதலால் காதல் செய்வீர் மேனேஜர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குன்னு வந்து அங்கே வந்து உட்காந்துருந்தேன் உங்கள் ஆஃபீஸில் வளசரவாக்கம்லேருந்து இருந்தது ஆமாம் நீங்கள் வந்தீங்க அப்படியே ஆஸ் யூஷுவல் உங்கள் பணியில் வந்தீங்க வந்துட்டு என்கிட்ட முதலையே அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னார் என்ன கேரக்டருங்கன்னு கேட்டேன் துளசி மேம் கேரக்டர் ஆக்சுவலாக திருச்சி ஓடிட்டிங்க இல்லை நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன் சார் நான் மதர் கேரக்டர் பண்ணுறதுல ஓகே பாய் அப்படின்னு போயிட்டீங்க அதுக்கு மேல பேசதுக்குன்ன அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் டைம்ல என்னடா பேங்க் பேலன்ஸை பார்த்துட்டே இருந்தேன் என்ன ஒன்றுமே வரலையே அப்படின்னு கடைசியில பார்த்தா ஈஸ்வரன் கூப்பிட்டு உங்களுக்கு அது ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன் ஞாபகம் இல்லை அதெல்லாம் கூப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன் சத்தியமாக அதில் ஒரு செம்மையான கேரக்டர் கொடுத்தீங்க ஐ திங்க் அப்புறம் வந்து அஸ்பெஷல் மாதிரியும் நானும் வந்து உங்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்துக்கும் எனக்கு கால் பண்ணி ஒரு கே சுசீந்திரன் சார் அப்படின்னாங்க ஓகே நான் வந்துடுறேன் டேட் மட்டும் சொல்லிக்கப்ப அம்மா கேட்டு பண்ணுவாங்களான்னு ஞாபகம் நினைக்கிறேன் மீனாட்சி அவங்களுக்கு வந்து நான் அம்மாவா பண்ணியிருக்கேன் ஸோ பிரபு சார் காம்பினேஷன்ல கோபிநாத் அவர்களுடைய அண்ணன் அந்த நாங்கள் ரெண்டு பேரும் அப்பா அம்மாவா பண்ணியிருக்கோம் ரொம்ப சூப்பரான விஷயம் சார் என்னன்னா எனக்கு வந்து சாரோடைய நடிக்கிறது வந்து யூனிட்டே ரொம்ப இனிமையா இருக்கும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார் ஆறரை மணிக்கு எதுங்க சார் ஃபஸ்ட் ஷார்ட் வைக்கிறீங்க அந்த சன்லைட் இருக்குதுங்களே அந்த சன்லைட்டில் உங்களை அழகா காமிக்கிறதுக்காகத்தான் நானும் கேமராமேனு கஷ்டப்படுறோம் இல்லை உண்மையிலுமே கேமராமேன் சரி நான் சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு சார் நல்லா பாருங்க நான் மேக்கப் போடாமல் வந்திருக்கேன் வெறும் பவுடர் பேட் மட்டும் ஏன்னா போட்டு எனவே ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது அழிச்சு விட்ருவார் அதனால அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக தான் நான் எல்லாருமே நாங்கள் பண்ணியிருக்கோம் சுசி சாரோட வந்து ரொம்ப இனிமையான அனுபவம் இதுலேருந்தே தெரியும் அவர் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்தது சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது அந்த கதையை வந்து நீங்கள் சொல்கிற விதம் அதுலேயே நமக்கு வந்து உள்வாங்கிடுவோம் அவர் நீங்கள் வந்து இப்போ அந்த டெரரா மெரட்ரம் எல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது சிரிச்சிட்டே இருப்பார் நல்லா சாப்பிட்டோம்

நான் வந்து பல பேசியிருக்கேன் இந்த மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் பேமெண்ட் வரல பேமெண்ட் வரல நான் பேசிகிட்டே இருப்பேன் பத்து நாள் நான் ஒம்பது நாள் தான் சார் நடித்தேன் பத்து நாளைக்கு பேமெண்ட்டை போட்டு விட்டார் அவருக்கு தெரியாது முருகேசன் சாருக்கும் தெரியாது அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் சார் நீங்கள் எல்லாம் கொடுத்துட்டீங்க அட்வான்ஸ் ஒன்று கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா ஓ ஆமாம்ல சரி அதான் அனுப்பிச்சி விடுங்க அப்புறம் ஒரு வாரம் அவரே மறந்துக்கார் அப்புறம் திருப்பி நான் அவருக்கு முருகேசன் சாருக்கு ரிமைண்ட் பண்ணுறேன் சார் ஒரு பேமெண்ட் இருக்குது சார் ஆ அதை போட்டுக்கிட்டுருங்க அப்படின்னாரு ஹலோ சார் வணக்கம் சாமானியன் படத்தை நான் பண்ணிருக்கேன் அப்புறம் ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு சீனோட அவரோட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு நர்வஸ்னஸ்ஸாக அவர் இருக்காரோ அப்படின்னு நினச்சேன் அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் கொஞ்சம் ஷை டைப் அதுதான் அப்புறம் அதுக்கு பார்த்தி இல்லையா அதுக்கப்புறம் புரிஞ்சது அவர் அந்த மாதிரி ஷை டைப்பே கிடையாது எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக ப பழகினார் ப்ளஸ் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க ரொம்ப கேமராவுக்கு வந்து ரொம்ப கேமரா ஃப்ரெண்ட்லி அண்ட் ஹீ பிகேம் வெரி வெரி கம்ஃபர்டபுள் வித் த கேமரா த்ரூ த அஃப்கோர்ஸ் என் பொண்ணாக நடிச்சவங்க அண்ட் ஷீ இஸ் அ வெரி இன்டலிஜென்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க்கிங் ஆக்டர் உண்மையாக டூ கே கிட் அப்படிங்கிறதுக்கு அவங்க தான் இது அவங்க அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னு நாங்கள் கேட்டோம் சார் தான் கேட்பார் என்னம்மா ஓகே மேலும் மேலும் நீங்கள் வளரணும் ஓகே அதை சொல்ல இல்லை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இருக்காங்க டூ கே லவ் ஸ்டோரிங்கிறதுல நான் வந்து நம்மலாம் நான் எயிட்டி ஸ்கிட்ஸாக நான் எயிட்டியில் எக்ஸாக்ட்லி எயிட்டியில் பான் நம்மலாம் வந்து க்ரீட்டிங் கார்டெலாம் கொடுத்து அந்த மாதிரி தான் லவ் பண்ணியிருப்போம் அப்புறம் நம்ம வந்து ஃபோன் பண்ணால் அந்த சைடில் வந்து அவங்க அம்மா அப்பா யாராவது எடுத்துருவாங்க அது அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் தெளிவாக இருக்காங்க வீட்டுக்கே கூட்டின்னு வந்து இவங்க தான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் இவங்க தான் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பாஸ்வுட்டு நான் பதட்டமாயிட்டேன் இல்லை இல்லை அது வேற மாதிரி போகிறாங்க இல்லை அது வந்து அவங்களுடைய தெளிவை வந்து காட்டுறது ஒரு வகையில் என்னன்னா இதை நம்ம ஜட்ஜ் பண்ணவே இல்லைனா நான் என்ன சொல்றேன்னா அவங்க வந்து they know வாட் டு டூ வாட் நாட் to டூ அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை ப்ராக்டிக்கலாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதில் தெளிவாக இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த தெளிவு என்னோட ஜென்ரேஷனில் இல்லை அதுவும் வெரி வெரி சாட் ஸோ அந்த லவ் ஸ்டோரியை வந்து நீங்கள் எவ்வளோ ப்ரீஸியான ஒரு என்டர்டெயினராக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இல்லை நீங்கள் கடைசியாக சொன்ன அந்த ஒரு அழுத்தமான ஒரு விஷயம் இருக்கு இதில் ஆதலால் காதல் செய்வீட்டு அந்த மாதிரி ஒரு மெச்சூர் அண்டர்ஸ்டாண்டிங்லி சொல்ல மாட்டேங்குது அந்த மாதிரி வந்து ஒரு அழுத்தமான ஒரு புரிதல் இருக்கு ரிலேஷன்ஷிப்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கிட்ஸு பார்வையில் அந்த புரிதல் வந்து வரும் ஐ திங்க் தட் வில் கனெக்ட் வித் ஆடியன்ஸ் அ லாட் தேங்க்யூ தேங்க்யூ மேடம் தேங்க்யூ மச் முதல்ல சார் சாரோட மூணாவது படம் எனக்கு சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து ரெண்டாவது வீடு மாதிரி என் வீட்டில் வந்து ஷூட்டிங்னா அம்மா இல்லை எங்கள் அம்மம்மா வந்து எங்கள் கூ எப்பவுமே கூட வருவாங்க ஒரு ஃபஸ்ட்டு டைம் வந்து நானாக ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் எங்கள் வீட்டில் நம்பி விட்டுது வந்து சாரோட ஷூட்டிங் ஸ்பாட் தான் எனக்கு சரோட ஷூட்டிங் ஸ்பாட் ஒரு செகண்ட் ஹோம்னு கூட சொல்லலாம் அண்ட் சார் பற்றி என்ன ரொம்ப அலிகேஷனாக இருக்குது ஆறு மணிக்கு கூப்பிடுவார் ஆறு மணிக்கு கூப்பிடுவாருன்னு சார்க்காக நான் பேசுகிறேன் ஆறு மணிக்கு கூப்பிட்டாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சதுன்னா அனுப்பிச்சுடுவார் அவ்வளோதான்ப்பா கிளம்பிடுங்கன்னு எந்த டைரக்டர்ஸாக இருந்தாலும் ஓகே சேஃப்டிக்கு நம்ம ஆர்டிஸ்டை ரீட்டைன் பண்ணலான்னு தான் வச்சுப்பாங்க சிக்ஸ் ஓ கிளாக்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் பேக்கப் ஆகிடும் டெய்லி அண்ட் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து ஒரே ஸ்கெட்யூலில் ப்ரேக்கே இல்லாமல் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆக்சுவலி ஆனால் சாரோட செட்டில் வந்து கஷ்டமாகவே இல்லை அண்ட் ஆர்டிஸ்ட்டு வந்து வெரி ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்ட்லி டிரெக்டர் சார் லைக் நான் மூணு படம் பண்ணியிருக்கேன் என்னோடய டைரக்டர் என்னோட அப்படின்னு நான் சொல்லலை ஜென்யூனாகவே அண்ட் ஜக்வீர் ப்ரோ விக்னேஷ் ப்ரோ

ஹலோ சார் கொஞ்சம் அதிகமா இருக்கு இன்னைக்கா சார் ஆனந்த் பிரதர் ஆல்ரெடி நான் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்ணிருக்கேன் ஆனந்த் பிரதரோட அண்ட் ரொம்ப அழகா லைட்டிங்ல இருந்து ஆக்சுவலி ஆட் பிலிம் மாதிரி பண்ணிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமுமே தேங்க்யூ சோ மச் பிரதர் சாரி மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க டக்குன்னு பேசிட்டு இருந்தா தேங்க்யூ